அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது மாறி மாறி உங்களுக்கு உபதேசங்கள் கொடுத்தாச்சு. இது இருக்கிறவங்களுக்கு மட்டுமில்லை, பிரபஞ்சத்துக்கு ஆற்றக்கூடிய உரை. அதாவது பறைசாற்று நிலை சாதனங்களில் வெளியில் வரணும் அப்படின்னு இயல்பான எளிய தமிழில் வந்து இந்த கால நேரங்களும் கடந்து போகணும், அவரையும் ரொம்ப நூல் தாங்கும் சீடருடைய தேகத்தையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அது இறை சூட்சம நூலிலிருந்து பெயர்த்து எடுத்து எல்லா தெய்வங்களும் ஆற்றிய உரையாக அதிலிருந்து நிகழ்த்தப்பட்ட உரைகள் அங்கங்கே இருக்கக்கூடிய கருத்துக்கள் அற்புதமாக உங்களுக்கு பதிய வைக்கப்பட்டு இருக்குது. எப்பவும் வந்து உங்களை வந்து காவி கட்டிட்டு இப்போ சபைக்கு போனோன்னா இந்த விஷயங்களை வந்து முதல்ல எல்லாரும் வந்து இது மூலிமா பறைசாற்றிக்கிடும் முதல்ல சொல்லிக்கிட்டே வந்திருக்கு. அந்த பதிவுகள்லாம் சபையில் முன்னாடி இருந்துட்டு, அதாவது வாழும் கலை அப்படிங்கிற விஷயம் எப்படி பிரபஞ்சத்திட்ட பழகணும், எப்படி பிரபஞ்சத்தோட பயணிக்கணும், இகலோகத்தில் நமக்கு அதாவது நம்ம இல்லறத்தில் இருந்துட்டு எப்படி இறைநிலை அடையணும், எப்படி சித்த நிலை அடையணும், எப்படி சிவநிலை அந்த நிலை அடையணும், எப்படி ஒரு ஞானியோட நிலை அடையணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எளிமையாக சொல்லி கொடுக்கு. வாழும்போதே அதாவது உயர் சூட்சமத்தை தெரிஞ்சு வாழக்கூடிய விஷயங்களை எளிமையாக வாழ்வியல் முறையிலே நடைமுறைகளில் வந்து சொல்லிக் கொடுக்கிற சபையாக தான் இந்த சபை இருக்குது. உங்களோட உங்களா உங்கள் கூட இருந்து உங்களோடையே பயணப்பட்டு உங்களை எங்களோட பயணப்பட வச்சு எல்லாரும் சேர்ந்து இறை வழியில் சித்தர்கள் வழியில் பயணப்படுகிற ஒரே குடும்பமாக இருந்து இந்த சபையில் வந்து பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் வலிமையான சபை. அதே நேரத்துக்கு வலிமையாக இருக்கும், ஆனால் எளிமையான சபை. திட்டதை மாதிரி இருக்கும், ஆனால் அது திட்டது கிடையாது, அதை உங்களை நெறிப்படுத்துது. வாழ்த்ததை மாதிரி இருக்கும், அது வாழ்த்தது கிடையாது அப்படின்னு எல்லாத்துக்குள்ளேயும் இறை சூட்சமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லாம் இங்கே என் கூட இருக்கிற சீடர்கள் எல்லாமே அதை அறிஞ்சிக்கிடுதாங்க, புரிஞ்சுக்கிடுதாங்க, எல்லாம் இறை சபையோட விஷயங்களை சொல்லிக்கிடுதாங்க. தனிப்பட்ட முறையில் ஆசான் வேறு, ஜெயக்குமார் வேறு, சீனிவாசக பெருமாள் வேறு. ஆனால் சபையை தாங்கி நிற்கும்போது, பிரபஞ்ச சபையை தாங்கி நிற்கும்போது பிரபஞ்சமாக நிற்கக்கூடிய தன்மை வந்துடும். அது இகலோகத்தில் பழகுற விஷயங்கள், நடந்துக்கிற முறைகள், இயல்பில் பேசுகிற வார்த்தை நிலைகள்லாம் வேறு. அந்த பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்ச சபையோட வழியில் குறுக்கு நெடுக்கு வரையில் அதோட விஷயங்களுக்கு யாராச்சும் தடை நிலைகள் நிகழ்த்தியில் அதாவது முதல்லையே அந்த விஷயங்கள் கண்டறியப்படுது. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்ளே இருக்கிறதுனால வினைய வரையிலேயே அதை வினைய விரட்டக்கூடிய விஷயங்கள் அது சபையோட பாதுகாப்பு கருதியும் சபையோட வழி எங்கேயும் இடர்பற்றக்கூடாது. ஒரு தனி மனிதனோட சலனத்துக்கு சபை வந்து எப்பவும் வந்து ஒரு சின்ன புழு பூச்சியோட அந்த நிலை மனநிலைக்காண்டி, காமக்ரோத நிலைக்காண்டி சபையோட பயணம் பெரும் பயணம், பிரபஞ்ச பயணம், பிரபஞ்ச பாதை, அது இறை பயணம், இறையே ஆற்றுகின்ற பயணம். அதுக்கு எந்த நிலையிலையும் யாரும் வந்து இடைஞ்சலாக இருந்துடக்கூடாது. அது சீடர்களாக இருந்தால் போதும், அது நண்பர்களாக இருந்த போதும், அது இல்லத்தில் இருக்கிறவங்களாக இருந்த போதும், அந்த நிலையில் வரையில தான் உள்ளிருந்து கணங்கள் சீற்றமாகி மாற்று வார்த்தைகள்னால் வழி நடத்தக்கூடிய, அது தண்டிக்கக்கூடிய விஷயங்களுக்கு இல்லை, அதை வந்து சரி பண்ணக்கூடிய விஷயமா, அதை மாற்றி அமைக்க விஷயமா சில உரைகள் நிகழ்த்தப்படுது. அதெல்லாம் எல்லாமே பாடமாக எல்லாரும் எடுத்துக்கிட்டு பயணப்பட எல்லாரையும் பணித்து சபை பயணப்படுற விஷயத்திலேருந்து எப்பவும் மாறவே மாறாது, யாருக்காகவும் மாறாது, எதற்காகவும் மாறாதுன்னா எப்படின்னா அது இறைவனே பயணப்படுகின்ற பயணம். அதில் வந்து மீண்டும் மீண்டும் சொல்றது வந்து எந்த நிலைக்காகவும் அது தன் வழியை வந்து மாற்றிக்கிடாது. ஆறு கூட தடை இருக்குன்னா கூட அங்கிட்டு கூடி இங்கிட்டு கூடி எங்கிட்டு கூடி இடம் இருக்குன்னா திசை மாறி ஓடிரும். ஆனால் இறைவனோட பயணம் அது என்னது இருந்தாலும் தட்டி நொறுக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு நிலை. மலையாக இருந்தாலும் சரி, பள்ளமாக இருந்தாலும் சரி, அது ஆகாய மார்க்கத்தில் செல்ல வேண்டிய நிலையாக இருந்தாலும் அது எங்கேயும் நெளிஞ்சும் கொடுக்காது. ஏன்னா அதோட பார்வை நேர்கொண்ட பார்வை, இலக்கை நோக்கி பாயத குண்டு வந்து எங்கேயும் இருக்கிற விஷயத்தை தொலைச்சிக்கிட்டு தான் ஓடுமே தவிர விலகி பயணிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அது கிடையாது. அது எந்த அது அதை அதை வந்து அந்த பாதையை மாற்றுறதுக்கு எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியாது, அன்பை கூட பயன்படுத்தக்கூடியது. ஏன்னா அது அவ்வளோ ஆக்ரோஷமான பயணம், அது பிரபஞ்ச பயணம். பிரபஞ்சமே புண்ணியத்தை வந்து பீச்சி அடிக்க அது வந்து அது அந்த சாதனமாக இருந்து அந்த புல்லட்டை செலுத்துகின்ற நிலையில் உள்ள ஒரு பிரபஞ்சத்தையே துப்பாக்கியாக செஞ்சால் எப்படி இருக்கும், ஒரு பிரபஞ்சத்தையே பிரங்கியாக செஞ்சால் எப்படி இருக்கும், அப்படி போட பயணம். அதுக்கு இடையில வர்றதுக்கு யாரும் யாரும் முயற்சிக்கக்கூடாது. அதோட பயணிக்க அந்த குண்டு போகிற வேகத்துக்கு பயணிக்கிறதுக்கு சும்மா உட்கார்ந்துருந்தால் போதும். அதுக்குள்ளே சகல வசதிகளுடன் உங்களுக்கு எல்லா வசதியோடும் நீங்கள் அதுக்குள்ளே ஏறி உட்காந்துக்கலாம். வேற்று மாற்று நிலைகள் இருக்கும்போது தான் அதோட பயணிக்காமல் உதிர்ந்துற நிலை இருக்குமே தவிர எல்லாரும் அந்த இறை பயணத்தில் இணைஞ்சிருக்கீங்க. இறை சபைங்கிறது அது புல்லட் ட்ரெயின்பாங்கல்ல, அது மாதிரி அது புல்லட்டு, அது வந்து நம்மளால் நிப்பாட்ட முடியாது. நான் நினச்சாலும் நிப்பாட்ட முடியாது, எந்த சீடர்கள் நினைக்க முடியாது, லட்சம் கோடியை கொடுத்தாலும் அதை திசை திருப்ப முடியாது, என்னத்தை செஞ்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. பிரபஞ்சம் அதோட இயக்கத்தை வந்து இடைவிடாது நிகழ்த்திக்கிட்டு இருக்குது, நிகழ்த்த போகுது. எல்லாரும் இருந்து பார்வையாளர்களாக இல்லாமல் பங்குதாரர்களாக இருந்து அதில் பயணப்படுங்க. பங்குதாரர்கள்னால் என்ன, பங்களிப்போடு இருக்கிறதுக்கு தான் பங்குதாரர்கள்னு சொல்லுது. நாளைக்கு பங்கு இறைவன்கிட்ட போய் கேட்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த காமெடியாக சொன்னாலும் உயர்வாக சொல்லி உயர் தளத்தில் இருந்து எப்பவும் வந்து நீங்கள் வந்து சிலுப்பி விழுந்துடக்கூடாது, தடுமாறி விழுந்துடக்கூடாது. அதுக்கு ஒரே பிரபஞ்சத்துக்கு சேவை அப்படிங்கிற கிரீடத்தை வந்து சூட்சம கிரீடமத்தை நீங்களாக நீங்கள் வச்சுக்கணும். எப்படின்னா இறைவன் வந்து இங்கே யார் வந்து உங்களுக்கு கிரீடத்தை சூடதுக்கு அந்த சூட்சம கிரீடம் வந்து நான் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுதேன் அப்படிங்கிற கிரீடத்தை நீங்களாக சூட்சமாக சூடிக்கலாம். இங்கே யாருக்கும் இயல்பில் வந்து எதுவுமே இருக்காது. இங்கேருந்து ஆசனங்கள் போடப்பட்ட ஆசனங்கள், சொல்லக்கூடிய உறுதிமொழிகள் எல்லாம் பிரபஞ்சம் உதிக்கக்கூடிய நிலைகள். பிரபஞ்சத்துக்குள்ள வரையில் பிரபஞ்சங்கள் அனைத்து விஷயங்களையும் கொடுக்கு. இங்கே ஆசனத்தில் இருந்து உட்கார்ந்துருக்கோம்னா உங்களோட சரணாகதியும் இதுக்குள்ளே இருக்குது, உங்களோட புண்ணியங்களும் இதுக்குள்ளே இருக்குது, எல்லா பிரபஞ்சத்தோட புண்ணியமும் இதுக்குள்ளே இருக்குது. அதனால தான் பிரபஞ்சத்துக்கு சிவம் பணியாற்றுதாரு. என்ன பிரபஞ்சத்தோட புண்ணிய ரூபமாக இருக்கிறத தான் சிவம். அதனால தான் அவர் புண்ணியத்துக்கு திருப்பி வாங்கினதே வாங்கின இடத்துல கொடுக்காரு. நம்ம மட்டும் ஏன் கொடுக்க மாட்டோங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் வாங்கின புண்ணியத்தை அவர் வச்சுக்கிறதே கிடையாது. சிவபெருமான் எதுவும் வச்சுருக்காரா? எங்கிட்டு வச்சுருக்காரா? அவருக்கு ஒன்றுமே கிடையாது. வேறு தெய்வங்களை குற்றம் சொல்லலை. அவருக்கு ஆடு மலையெல்லாம் மழை வானாந்திரங்களில் அவர் வாணிக்கு ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு கொம்பை குழலை ஊதிக்கிட்டு சங்கு ஊதிக்கிட்டு அலைதாரு. அலைஞ்சிக்கிட்டு வாங்கினது அப்புறம் ஒன்று கூட நமக்கு வச்சுக்கிட்டோம், ஒன்று கூட அவருக்குன்னு வச்சுக்கிடாம பிரபஞ்சத்துக்கே திருப்பி கொடுத்துறாரு. பஞ்சபூதங்களாக இருந்து எடுத்ததை பூரா திருப்பி கொடுக்காரு. ஆனால் நம்ம அவர்கிட்ட இருந்து வந்தவங்களுக்கு மட்டும் அந்த புத்தி இருக்க மாட்டேங்க, எதுக்குன்னு தெரியல. என்னது இருந்தாலும் காணாதுன்னு அவர் வச்சிருக்கிற இடத்துல போய் கோடு போட்டுக்கிட்டு வட்டம் போட்டுக்கிட்டு சதுரம் போட்டுக்கிட்டு செவ்வகம் போட்டுக்கிட்டு நம்ம மயக்க நிலைக்குள்ளே இருந்து அந்த அந்த இந்திரிய நிலையெல்லாம் மாறுபட்டு வேறுபட்டு நம்ம என்ன கோட்டிக்காரனாக அலையுதோம், குப்பையை தேடி அலையுதோம், ஏதோ புதையலை தேடி அலையுதே. இறைவன்கிறத புதையல் உள்ளே இருக்கிறத விட்டுட்டு குப்பை கூலங்களை எல்லாம் தேடி அழியக்கூட பொருள்கள் மேலே நாட்டம் கொண்டு இறை அறியாது, இறை வழி அறியாது, சிவம் அறியாது, சிவ வழி அறியாது, சித்தர்களை அறியாது, ஞானிகளை அறியாது, அங்கங்கே ஜீவ சமாதிகளுக்கும் கோபுரங்களையும் அண்ணாந்து பார்த்து கும்பிடுறதோடு விட்டுட்டு மற்ற அதுக்குள்ள விஷயங்களான நீயே கோபுரமாக இருக்கலாம், நீயே சித்தனாக இருக்கலாம், நீயே சிவமாக இருக்கலாம் அப்படிங்கிற நிலையை மறந்து ஒரே ஓட்டம் ஓட்டம் ஓட்டம், ஓயாத ஓட்டம் ஓடுங்க. ஆரோக்கியமான ஓட்டமாக ஓடுங்க, தேடுங்க, நல்லா தேடுங்க, இடரின்னல் இல்லாத தேடுங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தேடுங்க. பிரபஞ்சத்தில் இருந்து அந்த சூட்சமத்தை, அந்த பிரபஞ்சத்தில் இருந்து அந்த புண்ணியத்தை எடுத்து உங்களுக்குள்ளே வச்சுக்கிடாம திருப்பி பிரபஞ்சத்துக்கே பகிரும்போது தான் பிரபஞ்சம் சுழலும், உங்களையும் கூட சுழல அனுமதிக்கும். நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லையில் அதான் எடுத்துக்கிறத தவிர வேறு விஷயங்கள் கிடையாது. அதனால் பிரபஞ்சத்தில் இருந்து எடுங்க, நல்லா உழைங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க.
கார் எத்தனை கார்னாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் தேவைகளுக்கு எத்தனை இதுனாலும் கட்டிக்கோங்க. அது வந்து யாரோட இடர் கண்ணீர் இதில் களங்கத்தில் இருந்து யாரோட தப்பான வழியில் இருந்து அதை எடுக்காமல் அது அந்த இயல்பான பிரபஞ்சம் என்ன சொல்லியிருக்கோ அந்த வழியில் எடுத்து பிரபஞ்சம் அதை என்ன செய்ய சொல்லியிருக்கோ அதை செய்யுங்க. ஒரு தனக்கு போக தானம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமல் சொன்னாலும் இருக்கும்போதே தானம் பண்ணுங்க. கடைசி காலத்தில் ஆன்மீகத்து வரணும்னு காத்திருக்காங்களே, நிகழ்காலத்திலே வாங்க. அப்படின்னா தான் நல்லா இருக்கையிலே புண்ணியத்தை தேடினா தான் அது வந்து பாவமாக மாறதுக்குள்ளே அந்த பள்ளத்தையெல்லாம் நம்ம இங்கிருந்து நிரப்ப முடியும். சூட்சமமாக பள்ளத்துக்குள்ளே போய் விழுந்துட்டா யார் உதவிதான்? நமக்கு நாமே தான் உதவி பண்ணணும். நமக்கு இல்லை, நமக்கு முன்னாடி போடுற பாதையை நம்ம இங்கிருந்துட்டே தீர்மானிக்கணும். எத்தனை புண்ணியங்கள் செய்யலை பள்ளங்கள்லாம் நிரப்பப்படும், சூதுவாதுகளெல்லாம் விரட்டி அடிக்கப்படும், இடர் இன்னல்கள்லாம் அங்கேயே ஒதுக்கி வைக்கப்படும். போய் நாலு பக்கம் வளையம் போட்டு சுத்தலுக்குள்ளே உள்ளே நின்றுக்கிட்டு காப்பாற்று காப்பாற்றுக்குள்ள வந்து காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும். போகும்போதே எச்சரிக்கையாக உங்களுக்கு உண்டான தளத்தை நீங்கள் அமைச்சு கொண்டு போது உங்களுக்கு உண்டான நோய் பின்னாடி வரப்போகுதுன்னு முன்னாடி எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கமோ, பின்னாடி வந்து இந்த விஷயங்கள் வந்துடும் அப்படின்னு அதெல்லாம் தெரியுதுல்ல. இந்த காலங்கள் வரையில் இன்ன பற்றாக்குறை இருக்கும், இது விலை கூடிரும் அப்படின்லாம் அந்த விஷயங்களையெல்லாம் பதுக்கி வைக்க தெரியுது. சூட்சமாக இருக்க சூதகமாக இருக்க தெரியுது. ஆனால் எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, புண்ணியந்தான் உன்னை வழி நடத்தும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கேட்டுக்கிட்டு பேச்சு வழக்கில் மட்டும் இருந்துக்கிட்டு அதை தர்மந்தான் உன்னை வழி நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேச்சு வழக்கில் மட்டும் இருந்துக்கிட்டு அடுத்த ஆட்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு தான் அந்த நிலைக்குள்ளே போகாமல் இருக்கிறது வந்து அதை மாதிரி ஒரு புரியா நிலை வந்து எதுவும் கிடையாது. அதுக்கு சும்மா கூட இருந்துடலாம். உபதேசம் பண்ணிக்கிட்டு ஊருக்கு உபதேசம் தனக்குன்னு வரையில் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது. முதல்ல உங்களை சரி பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்கள சரி பண்ணையில் கூட இருக்கிறவங்களும் சரியாயிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு வார்த்தையால் மட்டுமில்லை அமைதியாலும் கூட பணி செய்ய முடியும். பிரபஞ்சத்துக்கு புன் சிரிப்பால் கூட பணி செய்ய முடியும், எதுவும் இல்லாமலும் பணி செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லி எளிமையான வலிமையான சபையில், வலிமையாக எளிமையாக தரக்கூடிய சபையில் இறை சுச்சமாக தான் பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்குன்னு போய் இப்போ போய் அதாவது ஏதாச்சும் பண்ணான்னா அது வலிமையாக மாறிடும். என்ன வலிமையாக போய் வலிமையாக இருக்கேன்ட்டு நம்ம போய் அதை அப்ரோச் பண்ணையில் அது வந்து நான் ஒன்றுமே இல்லைப்பா, உனக்குள்ளே தான் இருக்கேன், நீ ஏன் என்னைய அங்கெல்லாம் மலைகளையெல்லாம் தேடி இழைத, உன்னை எவன் மந்திரங்கந்திரமெல்லாம் சொல்ல சொன்னான், ஒன்றுமே செய்ய வேண்டாம், உனக்குள்ளே நான் இருக்கேன், என்னைய உத்து பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உனக்குள்ளே தான் இருக்கு, நீ ஏன் வனாந்திரமெல்லாம் போகிற, அங்கே இங்கே போகிற, தாடி வளர்க்க, ருத்ராட்சம் போடுத, காவி கட்டுத, ஒன்றுமே வேண்டாம், நீ இருக்கையிலேயே நீ மனுஷனா இரு, உனக்கு நான் உணர்த்துவேன்னு இறைவன் சொல்லிடுவார். அதனால் அவர் வந்து உயர் சூட்சமம். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டா சும்மா இருந்தால் அவன் உட்காந்துருவான் அப்படிங்கிறது அதான். சும்மா இருந்தால் போதும். அதாவது சும்மா கேட்டால் சொல்லற அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. பேசி பேசி எழுதி எழுதி கெடுக்கிறத விட ஒன்றுமே செய்யாமல் இருக்கல எல்லா விஷயங்களும் உனக்குள்ளே நிகழும். தீரவுக்குள்ளே தான் அவர் இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். சும்மான்னா சும்மாவே படுத்து உறங்குறது கிடையாது, சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து உறங்குறது கிடையாது. சும்மான்னா சித்தசபையில் இருக்கிறதும் சும்மா தான். அதுக்காண்டி அங்கங்கேருந்து இங்கெல்லாம் வாராங்க, சபையை தேடி வர்றவங்கெல்லாம் அவங்க வந்து இயக்குனா தான் வர முடியும். அது இயல்பில் வந்து சும்மா இருக்க சொல்லிட்டாருன்னு சும்மா இருந்துடக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு சொல்லுதேன், பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறதுக்கு கொஞ்சம் சக்கரம் சுழலத்தான் செய்யணும். அந்த இயல்பான சக்கரங்கள் சுழலும். சபையோட சுழலுங்க, சபையின் வேகத்துக்கு சுழலுங்க, சுழன்று வாங்க. சுழல் மையத்திலிருந்து விலகி வந்துடலாம். எது கலியுக சுழலில் இருந்து நல்ல தர்மயுக சுழலுக்கு வேகமாக சுத்தம் போதானே சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வெளியே வருது. வேகமாக அதிரையில் தானே உயர்வான விஷயங்கள்லாம் மேலே வருது. வேகமாக புடைக்கும் போது தான் எது அந்த தவிடெல்லாம் நீங்கி அற்புதமான மணிகள்லாம் வெளியே தெரியுது. அந்த பயணத்தை மேற்கொள்ளுங்க. அமைதியாக அமைதிக்குள்ளே இயங்குங்க அப்படின்னு சொல்லி உயர் சபையோடு பயணப்படுறது ரொம்ப எளிமை அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பயணப்படுங்க, ஆனந்தத்தோடு பயணப்படுங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, நல்லா எல்லா விஷயங்களையும் தானம்னா எல்லாத்தையும் உங்களை தானமாக கொடுக்கல, நல்ல சேமிப்பு, உயர்வான சேமிப்பு வச்சுக்கோங்க எதிர்காலங்களுக்கு. எப்பமாச்சும் ஒரு இந்த நல்லா வச்சுருந்து இயற்கை பேரிடர் வரையில் எத்தனை பேர் கொடுத்து உதவுதாங்க. எங்கே எங்கே காசு இருக்குன்னு எதுக்கும் கொடுக்காதவங்க அவங்களுக்கும் பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்கோங்கிறவங்க விளம்பரத்துக்கு கொடுக்கறது வேற, அவங்க எடுத்து கொடுத்துட்றாங்களா. விளம்பரம் இல்லாட்டாலும் ஐயோ கஷ்டப்படுதாங்க இங்கே மேட்ரு வாட்ரு மேட்ரு வேற்று மாற்று மொழி பேசுகிறவங்கனாலும் இங்கேருந்து பகிரப்படுது. அதெல்லாம் ஒரு பெரிய கருணை, இறைவனோட கருணை. உள்ளையா இருந்து அந்த இறைத்தன்மை மனச்சாட்சியாக வேலை பார்த்துடுது. நம்மள இப்படி எது குப்பை மாதிரி கிடந்து என்ன வேணா, அங்கே எத்தனை பேர் தண்ணியில் மிதக்காங்க, எத்தனை பேர் இப்படி இதில் இடரில் இருக்காங்க, இன்னலில் இருக்காங்க, பனியில் இருக்காங்க, புயலில் இருக்காங்கன்னு போய் எல்லாம் உதவி பண்ணதை பார்க்கைய அது மாதிரி மனோநிலையில் வச்சுக்கோங்க. எல்லாரும் இடர் வரும்போது அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. பிரபஞ்சத்துக்கு ஒரு இடர் வர விட்டுறக்கூடாது நம்ம. அதுக்கு நம்ம புண்ணியம் எல்லாரும் செய்யணும், எல்லாரையும் புண்ணியம் செய்ய வைக்கணும். புண்ணியம் பற்றாக்குறை ஆயிடுச்சுன்னா பிரபஞ்சம் அப்படி தத்தளிச்சிரும். அப்போ வந்து அதுக்கு தான் அந்த அவதாரங்கள்லாம் நிகழ்ந்துரும்னா உயர் சிந்தனையோட இறைவன் சபையாக அமர்ந்திருக்காரு, அவரோட பயணப்படுங்க. இங்கே பயணப்படுறது எளிமையான பயணமாக இருக்கும், ஆனால் இறைவனோட பயணப்படுற பயணம் மீண்டும் மீண்டும் இறைவன் எளிமையானவன், அன்பானவர், கருணையானவர். அந்த தன்மை உங்களுக்குள்ள வரையில் நீங்கள் எல்லாம் வந்துடும். நான் அதை கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும், அப்படி கற்றுக்கணும், இப்படி கற்றுக்கணுன்னா அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாமே சும்மா இருக்கையில் வாசி வசப்பட்டுரும். ஸோ அதாவது உறக்கமே வந்து யோக நித்திரையாக மாறிடும்.
தவமே பண்ணாமல் நீ தவசி ஆயிடலாம். எல்லா விஷயங்களும் இயற்கையாகவே நடக்கும். பிரபஞ்சத்தோடு நீங்கள் பயணிக்கும்போது, பிரபஞ்சமாக பயணிக்கும்போது அப்படின்னு சொல்லி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. சீடர்கள் வந்து, சிவசபை சீடர்கள் வந்து எப்பவும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்தாலும் எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருக்கணும். ஒன்றுமே அறியாத மாதிரி எல்லாம் அறிஞ்சவங்களாக இருக்கணும். அதான் இறையோட விஷயங்கள். எனக்கு தெரியாது அப்படின்ட்டா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ கற்று பார்த்து படித்து வந்திருந்த போதும் சிவசபை வரையில் ஆற்றல் பகிரப்படுகிறது. எனக்கு தெரியாதுன்னு வந்து நிற்காங்க. எல்லா நம்ம வந்து ரொம்ப படிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வந்து நிற்கல, அவங்களுக்கு பரிசு கொடுக்கப்படுது. இங்கேருந்து இறை பிரபஞ்சம் வந்து பரிசாக கொடுக்கப்படுது. ஏதாச்சும் கொஞ்சம் அங்கே இங்கே என்னத்தையாச்சும் எவனாச்சும் எழுதி வச்சதை கேட்டு இங்கே வந்து எனக்கு தெரியும் தெரியும் நிற்கல. சித்தர்கள் கண்டுக்கிடவே மாட்டேங்காங்க. வந்த வழியை பார்த்துட்டு அவங்க போயிருந்தாங்க. இறை சபையோடு இணைஞ்சிருங்க. முழு வேகத்தில் சபை வளரப்போகுது. மாறி மாறி அதுக்கு தான் இந்த விஷயங்கள் சொல்ல போதும். அப்போ சீடர்கள் ரொம்ப தேவைப்படுதாங்க. இயல்பில் சீடர்கள் ரொம்ப தேவைப்படுதாங்க இறைபணி செய்வதற்கு. அப்போ வந்து அதுக்கு எல்லாரும் தன்னை தயாராக படுத்திக்குவாங்க. அதுக்கு உங்களை உயர் சரணாகதியாகல எல்லாருமே சிவசபை சீடர்கள் தான் சொல்லி ஓம் அகத்தீசாய நமக.